தற்போதைய அண்மை செய்தி, நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. Mayiladuthurai மாவட்டம் சித்தர்காடு சேமிப்பு கிடங்கில் திறந்த வெளியில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். மழையில் நனைந்த காரணத்தால் சாக்குகளின் மேற்புறம் நெல்மணிகள் முளைத்து வெளியே தெரிவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. வணக்கம் சுந்தரமூர்த்தி, தற்போது Mayiladuthurai மாவட்டத்தில் சித்தார்காடு பகுதியில் மழையில் நெல் மூட்டைகள் நனைந்து சேதமாகி இருக்கின்றன. இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். Mayiladuthurai மாவட்டத்துல இந்த வருஷம் 96,000 ஏக்கர்ல குறுவை சாகுபடி செஞ்சிருந்தாங்க. இந்த 96,000 ஏக்கர்ல குறுவை சாகுபடி செய்யப்பட்டதுல அறுவடை பணிகள் கிடைச்ச நெல்மணிகளை கொள்முதல் செய்வதற்காக 144 இடங்கள்ல அரசு சார்பில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. இங்கு கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் லாரிகள் மற்றும் சரக்கு வாகனங்கள் ரயில்கள் மூலம் வெளி மாவட்ட அரவை பணிக்கு அனுப்பி வைப்பது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு அந்த பணிகள்ல தொய்வு ஏற்பட்டதுனால ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திலும் 10,000 மூட்டை வரைக்கும் திறந்த வெளியில கிடந்து நெல் மூட்டைகள் சேதமடைஞ்சது. இது தொடர்பாக தொடர்ந்து ஊடகங்கள்ல செய்தி வெளியானதுனால அரசாங்கம் வெளி மாவட்டத்துக்கு அனுப்பாம Mayiladuthurai மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் சித்தர்காடு, மல்லியம், எருக்கூர், மாணிக்கப்பங்கு, எடமணல், இளந்தோப்பு, தலைஞாயிறு உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு திறந்த வெளி சேமிப்பு கிடங்குகள் மற்றும் கிடங்குகள்ல நெல் மூட்டைகளை பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த நெல் மூட்டைகள் திறந்த வெளியில இருப்பதன் காரணமாக சமீபத்தில் பெய்த மழையில தண்ணி உள்ள இறங்கி அந்த சாக்கெல்லாம் ஈரமாகி அதுல நெல் மூட்டைகள் முளைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 75,000 மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் இதே போல பல்வேறு இடங்கள்ல திறந்த வெளி சேமிப்பு கிடங்குகள் மற்றும் குடோன்கள் இருக்கு. இப்ப சித்தர்காடை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9,000 டன் நெல் மூட்டைகள் அங்க குடோன்ல இருக்கு. இதுல 6,500 உள்ள உள்ள மூடப்பட்ட கிடங்குலையும் 2,500 மூட்டைகள், 2,500 டன் நெல் மூட்டைகள் திறந்த வெளியிலையும் இருக்கு. இவை மழையில நனைஞ்சதுனால சாக்குகள்ல இருந்து வெளியே நெல் மணிகள் முளைத்து சேதமடைந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதை இப்ப வேலையாட்களை வைத்து, பணியாளர்களை வைத்து அதை சுத்தம் செய்து மருந்தடிக்கும் பணியில நுகர்பொருள் வாணிப கழக அதிகாரிகள் ஈடுபட்டிருக்காங்க. இவை இப்படி சேமிப்பு கிடங்குகளுக்கு வந்து அவை வெளி மாவட்டத்திற்கு அரவைக்கு சென்று மீண்டும் பொது விநியோகத்திற்கு தான் இந்த அரிசியா வரும். அப்ப தரமற்ற நெல்மணிகளா இருந்ததுன்னா அரிசி பழுப்பு நிறமா தரம் குறைந்ததாக நாற்றமுடைய அரிசியா பொதுமக்களுக்கு இலவச அரிசி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடனடியா இவற்றை அப்புறப்படுத்தி நல்ல விதத்துல அரவைக்கு பணிக்கு அனுப்பணும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. வினோத்.
அண்மை தகவல்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.